வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானம் எம்பெருமானார் கோமான் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. அதாபுல் கபர், கபருடைய வேதனை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான சூழ்நிலைகளில் பலவிதமான செயல்கள் மூலமாகவும் பலவிதமான ஹதீஸுகளை நமக்கு தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இறைவன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையாம் குர்ஆனிலே பலவிதமான ஆயத்துகளில் இந்த கபரை பற்றி எச்சரித்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக அதிகமாக தன்னுடைய உம்மத்தை எண்ணி அழுத ஒரு விஷயங்களில் இந்த கபருடைய வேதனை ஒன்று. ஏனென்றால் தன்னுடைய உம்மத் இந்த கபருடைய வேதனையில் தான் அதிக அதிகமாக கஷ்டப்பட போகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்திருந்தார்கள். அதற்காகவே ஒவ்வொரு வக்து தொழுகையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்திற்காக கபருடைய வேதனையை எதிர்த்து துவா செய்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் உங்களுடைய சமுதாயத்திலே மௌத்தாகி விட்டார் என்றால் அவரை அடக்கம் செய்த பிறகு அவருடைய தோழர்களும் உறவினர்களும் ஒரு காலடி சத்தங்கள், அதாவது திரும்பி செல்லும் போது முதல் காலடி சத்தத்தை மலக்குமார்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அதை கேட்ட உடனேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த மனிதரின் அருகில் வந்து அந்த மலக்குமார்கள் வந்து விடுவார்களாம். அந்த மனிதருக்கு அந்த நேரத்தில் உயிர் கொடுத்து அவர் உட்கார்க்க வைக்கப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த மலக்குமார்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அந்த மலக்குமார்களின் உருவத்தை பற்றி எப்படி கூறுகிறார் என்றால், அவர்கள் கருப்பு நிறத்தில், அவர்களுடைய இரு கண்களும் நீல நிறத்தில் இருக்கும் என்று கூறுகிறார்கள். அவர்கள் இரு நபர்களாக இருப்பார்கள். அவர்கள் ஒரு நபர் பெயர் முன்கர், மற்றொரு நபரின் பெயர் நகீர் என்று கூறுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து கூறுகிறார்கள், அந்த மலக்குமார்கள் அந்த கபூர்வாசியை பார்த்து கேட்பார்களாம். அந்த மலக்குமார்கள் அவரை பார்த்து கேள்வி கேட்பார்களாம். என்ன கேள்வினா, மன் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்பார்களாம். அதற்கு அவர் பதில் சொல்லிவிட்டார் என்றால் அடுத்து கேட்பார்கள், மா தீனுக்க, உன்னுடைய தீன் என்ன என்று கேட்பார்கள். அதற்கு பிறகு அதற்கும் அவர் பதில் சொல்லிவிட்டார் என்றால், மன் நபியுக்க, உன்னுடைய நபி யார் என்று கேட்பார்களாம். மற்றொரு ரிவாயத்தில் எப்படி வருகிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அவர்களின் தோற்றம் அந்த நேரத்தில் காட்டப்பட்டு, இந்த மனிதருடைய பற்றி உன்னுடைய எண்ணம் என்ன என்று மலக்குமார்கள் அந்த கபருடைய வாசியை பற்றி பார்த்து கேள்வி கேட்பார்களாம். இதிலும் அவர் சரியான பதிலை அளித்து விட்டார் என்றால் அல்லாஹ் தாலா அந்த கபரை நோக்கி கூறுவாராம், என்னுடைய அடியான் உண்மையே உரைத்தான் அப்படின்று அந்த அசரீரி கேட்டவுடன் அந்த மனிதருக்கு முதலில் நரகத்துடைய காட்சி காட்டப்படுமாம். அந்த மலக்குமார்கள் அந்த மனிதரை பற்றி கூறுவார்களாம், நீ மட்டும் தவறாக பதில் சொல்லி இருந்தால் இந்த நரகமே உனக்கு கூலியாக அமைந்திருக்கும் என்று கூறுவார்களாம். ஆனால் நீ சரியாக பதில் சொல்லியிருந்த காரணத்தினால் உனக்கு கூலியாக சுவனம் கிடைக்கப்படுகிறது என்று சொல்லி சுவனத்தின் வாசலில் இருந்து ஒரு வாசலை திறப்பார்களாம். அந்த வாசலில் இருந்து நறுமணங்கள் அந்த கபரை அப்படியே சூழ ஆரம்பிக்கும். அவருக்கு சுவனத்தின் ஆடைகள் அணிவிக்கப்படும். அந்த நேரத்தில் ஒரு மனிதர் அந்த இடத்திலிருந்து வெளியே வருவாராம். அவர் மிகவும் ஒரு அழகிய தோற்றத்துடன் ஒரு அழகிய ஆடை அணிந்து ஒரு நபர் வருவாராம். அவர் யார் என்றால், இவ்வுலகத்தில் அவர் இவ்வளவு காலம் செய்திருப்பார்ல அந்த நன்மைதான் மொத்தமாக ஒரு மனிதராக உருவாகி அந்த நபராக வருமாம். அந்த நேரத்தில் அந்த மனிதர் கூறுவாராம், மறுமை நாள் எப்போது வரும் யா ரஹ்மான் என்று அல்லாஹ் தாலாவிடம் துவா செய்ய ஆரம்பித்துள்ளாங்க. யாரெல்லாம் மறுமை நாளை நீ கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துட்டு கூட்டிட்டு வந்துட மாட்டியா, மறுமை நாளை கொஞ்சம் சீக்கிரமாக வர வச்சிட மாட்டியான்னு அவர் துவா செய்ய ஆரம்பிச்சிருவாராம். ஏனென்றால் தன் கண் முன்னே சுவனத்தின் காட்சிகள் காட்டப்படும் போது அவருடைய எண்ணங்கள் சுவனத்தை நோக்கி பறக்க ஆரம்பிக்கும். இதே இது அவர் கூறிவிட்டார், அவர் லா அதிரி லா அதிரி லா அதிரி லா அதிரி என்று மூன்று கேள்விகளுக்கும் எனக்கு தெரியவில்லை, இந்த கேள்விகளுக்கான பதில் எனக்கு தெரியவில்லை, என்னுடைய இறைவன் யார் என்று எனக்கு தெரியாது, என்னுடைய நபி யார் என்று எனக்கு தெரியாது, என்னுடைய தீன் எது என்று எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டால் மேலிருந்து அந்த அசரீரி கேட்குமாம், இவன் ஒரு பொய்யன் அப்படின்னு அந்த அசரீரி சொல்லுமா. அப்பொழுது அந்த மலக்குமார்கள் முதலில் அவனுக்கு சுவனத்தின் காட்சியை காட்டுவார்கள். அந்த நேரத்தில் அவருக்கு சுவனத்தின் காட்சிகள் காட்டப்படும் போது அந்த மலக்குமார்கள் அவரிடம் சொல்வார்களாம், நீ மட்டும் சரியாக பதிலளித்திருந்தால் இதுவே உனக்கு கூலியாக கொடுத்து படுக்கும், ஆனால் நீ தவறாக பதில் சொல்லியிருந்த காரணத்தினால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் தவறாக பதில் சொல்ல காரணத்தினால் உங்களுக்கு நரகம் கூலியாக கொடுக்கப்படுகிறது என்று கூறி நரகத்தின் வாசலிலிருந்து ஒரு வாசல் திறக்கப்படுமாம். அந்த நரக வாசலிலிருந்து அனல் அவரை சுட்டு எரிக்கும் அளவிற்கு அந்த அனல் தான் அவரின் மீது அடிக்குமாம். அவருக்கு நெருப்பினால் ஆடைகள் அணிவிக்கப்படுமாம். அவருடைய கபர் என்பது அவரை நன்றாக அப்படியே ரொம்பவே அப்படியே விசாரமாக இருக்குமா. அந்த நேரத்தில் அவருடைய இரண்டு விலா எலும்புகளும் நொறுங்கும் அளவுக்கு அவர்களுக்கு வலி ஏற்படுமாம். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான ஹதீஸ்களிலே கூறியிருப்பதாக சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள் என்று கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.